வணக்கம். Vasantha Kalam YouTube channel வாயிலாக ஜோதிடர் சண்முகப்பிரியன், சென்னை அடையாறிலிருந்து. இன்னைக்கு நம்ம ஒரு பரிகாரம் பரிகார ஸ்தலம் பார்க்க போகிறோம். திருமண தடை நீக்கும் நந்தி. நம்ம சிவன் கோயிலில் எல்லா கோயில்லையும் நந்தியை பார்ப்போம். அந்த நந்திக்கு அபிஷேகங்கள் ஆராதனைகள்லாம் பிரதோஷ நேரத்தில் நடக்கும். இன்னைக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நந்தி எம்பெருமான். இது வந்து சென்னைக்கு அருகாமையில் இல்லை சென்னை எல்லையில் இருக்கக்கூடிய திருமுல்லை வாயல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர். இந்த திருமுல்லை வாயிலை பற்றின ஸ்தல வரலாறு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பெருசாக பேசப்படக்கூடிய ஒரு கோயில். நிறைய விஷயங்கள், அதிசயமான விஷயங்கள் இந்த கோயிலில் உண்டு. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது, இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து லேட் மேரேஜ் ஆகுது, திருமணத்தில் பிரச்சனை வருது. இப்போ நமக்கு கல்யாணம் ஆகாதவர்கள், ஆண்களோ பெண்களோ, அவர்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, இந்த திருமுல்லை வாயில் மாசிலாமணீஸ்வரர் கொடியுடை அம்மன், இந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான நிலையில இருக்கக்கூடிய நந்தி. பொதுவாக நந்தி வந்து சிவனை நோக்கி இருப்பார். ஆனால் இந்த பக்கம் வந்து நந்தி வந்து வாசலை நோக்கி பார்த்தா மாதிரியாக இருக்கும், கொடிமரத்தை நோக்கி இருக்கிற மாதிரியான ஒரு நந்தி. இதற்கு புராண கதை ஒன்று இருக்கு, வரலாறு இருக்கு. இந்த மாதிரி அவர் ஏன் இந்த மாதிரி நந்தி வந்து அந்த பக்கம் திரும்பி இருக்கார் அப்படிங்கிறத அது இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த நந்தியம்பெருமானுக்கு திருமணம் ஆகாதவர்கள் அந்த கோயிலில் ஒரு குறிப்பிட்ட தினம், அது அந்த கோயிலில் போய் நீங்கள் அர்ச்சகர்களை கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, மாலை போட்டு அந்த நந்தியம்பெருமானை வணங்கணும். வணங்கிட்டு வந்தோம்னா அந்த ஒரு அது ஒரு பரிகார பூஜை மாதிரி பண்ணுறாங்க. அதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாக வெகு விரைவாக திருமணம் நடக்கும். இது ஒரு முக்கியமான விஷயம். அந்த கோயிலில் இப்போ இன்னைக்கு இந்த வீடியோ போட்டதோடைய காரணமே என்னன்னா, கல்யாணம் ஆகாமல் வரன் கிட்ட கிட்ட வந்து தள்ளி போகுது, மிஸ் ஆகுது, கல்யாணம் ஆக மாட்டேங்குது. பெண்களாக இருந்தால் அதுவும் முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு ஆகிடுச்சு, நாங்கள் அதிகமாக வரன் பார்க்குறோம், எங்களுக்கு ஃபிக்ஸ் ஆக மாட்டேங்குது. ஜாதக ரீதியாக இதற்கு நிறைய காரணம் இருக்கும். நம்ம இந்த ஜாதகத்தை தாண்டி சில அதிசயங்கள் சில கோயிலில் நடக்குது. அதில் இந்த நம்ம சொல்கிற திருமுல்லை வாயில், சென்னை திருமுல்லை வாயில் மாசிலாமணீஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய நந்தியம்பெருமானுக்கு போய் ஒரு மாலை வாங்கி சாத்திட்டு வந்தோம்னா வெகு விரைவாக, இது வந்து அந்த கோயில் அர்ச்சகர்கள் இதுக்கு ஒரு பெரிய ரெக்கார்டே வச்சிருக்காங்க. மூணு மாதத்துக்குள்ள கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுது. மூணு மாசத்துக்குள்ள பல அதிசயங்கள் நடந்த இடம். சில கோயில்கள் சில அமைப்புல வித்தியாசமாக இருக்கும்.
சில சிவன் கோயில்களில் நம்ம பார்க்கலாம் நவகிரகம் இருக்காது. நக நவகிரகங்கள் இல்லாத சிவன் கோயில்னு நம்ம விரல் விட்டு எண்ணுனோம்னா ஒரு ஒன்பதுல இருந்து பன்னிரெண்டுக்குள்ளே தான் வரும். அதுல சென்னையில இரண்டு கோயில்கள், சென்னையில மொத்தம் பாடல் பெற்ற திருத்தலங்கள்னு ஆறு இருக்கு. அதுல திருவான்மியூர், அதே மாதிரி இந்த திருமுல்லை வாயிலில் இருக்கக்கூடிய கோயில், இங்க வந்து நவகிரகம் கிடையாது. இப்ப நவகிரகம் இல்லாத இடங்கள்ல போய் நம்ம வழிபாடு பண்ணும்போது அங்க மூலவர் சிவனுக்கு தான் அதிகமான பவர். அப்போ எல்லா விதமான தோஷங்களும் விலகும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாசிலாமணி ஈஸ்வரர் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் ஜாதக ரீதியா பார்த்தோம்னா சனி, செவ்வாய், சூரியன், சந்திரன் இந்த மாதிரி கிரகங்கள் நம்ம ஜாதகத்துல பாதிப்பை கொடுத்தாலோ, இல்லை இந்த மாதிரி கிரகங்களோட நம்ம ஜாதகத்துல ஏதோ ஒரு பாதிப்போ அல்லது நமக்கு அதற்கான அனுகூலங்கள் தேவையோ அப்படின்னு இருக்குன்னா இந்த கோயில்ல போய் நம்ம வழிபாடு செய்யும் போது அதற்கான ஒரு சிறந்த பலனை நம்ம அனுபவிக்கலாம். இங்க இருக்கக்கூடிய அம்பாளுக்கும் நிறைய மகிமை இருக்கு. நம்ம இந்த ஒரு கோயிலை பத்தி வீடியோக்கள் போடணும்னா நிறைய வீடியோ போடலாம். ஆனா இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கிற ஒரே ஒரு விஷயம் திருமண தடை நீக்கும் நந்தி. அந்த நந்தியம்பெருமானுக்கு இருக்கிற பவர் வந்து அதிகம். சில கோயில்ல நீங்க போனீங்கன்னா அஷ்டமிக்கெல்லாம் பைரவருக்கு அபிஷேகங்கள் நடக்கும், கோயில்ல அஷ்டமிக்கு கூட்டம் சுரும் சேரும். இப்போ இந்த கோயில்ல வந்து பைரவர் இருக்காரு, சூரிய பகவான் தனியா இருப்பாங்க, ஆனா நவகிரகம் இருக்காது, பைரவருக்கும் அபிஷேக ஆராதனை கிடையாது. அப்போ இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்தால அந்த கோயில் தனித்தன்மையா இருக்குன்னா இந்த மாதிரி தனித்தன்மை வாய்ந்த கோயில்களுக்கு பவர் எப்பயுமே அதிகம். அப்போ நம்ம வந்து அதை பயன்படுத்தணும். இன்னைக்கு ஒரு கேபை புக் பண்ணோம்னா ஒரு சென்னையில் இருக்கக்கூடிய சரௌண்டிங்கில் ஒரு நாற்பது கிலோமீட்டருக்குள்ள அம்பத்தூர்லேருந்து ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான். அதனால் இந்த கோயிலுக்கு பாடல் பெற்ற சிவஸ்தலம். இதற்கு வரலாறு நிறையா இருக்குது. இன்னைக்கு யூடியூப்ல போட்டிங்கன்னா வரலாறை பற்றி நிறைய விஷயங்கள் வரும். ஆனால் திருமண தடை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு முக்கியமான கோயில் என்பதால் இதை நான் சொல்கிறேன். ஆனால் இந்த கோயிலில் இன்னும் பல விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.